நல்லா உழைக்கக்கூடிய ஆட்கள் சம்பாரிச்சுக்கிட்டு தான் சார் இருக்காங்க. ரியல் எஸ்டேட்டில் மட்டும் அப்படி அடுத்த வருஷம் திரும்பி பார்த்தா ஒரு டைரக்டர் படம் ஹிட்டு கொடுத்தது மாதிரி ஒரே ஒரு நூறு ஏக்கர் சேல் ஆயிடுச்சுன்னா நாமளும் கோடீஸ்வரன் ஆக முடியும் சார்.
என்ன என்ன ஃபோன் பண்ணியிருந்தீங்க?
இந்த ரியல் எஸ்டேட்டில் இந்த ரியல் எஸ்டேட்டை கற்றுக்கிறதுக்குன்னு இந்த ரியல் எஸ்டேட்டில் அர்ப்பணிப்போட உழைக்கணும்.
பாருங்க.
ரியல் எஸ்டேட்டில் நாலு நாள் உழைச்சிட்டு, ஒரு வாரம் உழைச்சிட்டு, பத்து நாள் உழைச்சிட்டு, அப்புறம் டயர்ட் ஆகிட்டு அடுத்த மாதம் பத்து நாள் உழைச்சிங்கன்னா பணம் வராது. வாழ்வோ சாவோ சில உத்திகளோட உழைக்கணும். ஒரு சின்ன ஸ்டோரி மட்டும் சொல்கிறேன் கேளுங்க. இங்கே வந்து ஒருத்தன் கடை வச்சிருந்தான். இந்த பக்கத்தில் ஒருத்தன் கடை வச்சிருந்தான். இவன் கத்திரிக்காய் என்ன பண்ணா கிலோ நூறு ரூபாய்க்கு விற்றான். அதே கத்திரிக்காய் அதே கத்திரிக்காய் பக்கத்தில் எண்பது ரூபாய்க்கு விற்றான். எங்க சார் விற்கும்? அப்ப இந்த இந்த நூறுரூவா கத்திரிக்காய்க்காரன் சொன்னா அந்த காய் வாங்காதீங்க, அது பூச்சி கத்திரிக்காய், இது வந்து மருந்தடிச்ச கத்திரிக்காய், இதை வாங்காதீங்க, என் கத்திரிக்காய் நல்ல கத்திரிக்காய், நான் நூறுரூபாய்னாலும் குவாலிட்டி இருக்கு வாங்குன்னு சொன்னான். ஆனால் மக்கள் என்ன பண்ணாங்க, எண்பது ரூபாய் தான் போய் வாங்கிட்டாங்க.
எண்பது ரூபாய்க்கு தான் போனாங்க.
கொஞ்ச நேரத்தில் இந்த எண்பது ரூபா காய் விற்று முடிச்சிட்டாங்க. விற்று முடிச்சிட்டோம்னா என்ன நடந்தது தெரியுமா? என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
மார்க்கெட்டு தான் நூறுரூபா நூறு.
இந்த எண்பது ரூபா காய்க்காரன் இந்த காயை இங்கேருந்து அள்ளிட்டு போய் இங்கே வச்சு எண்பது ரூபாய்ன்னு வித்தான். இவன் இவன் எப்படி வித்தான்? நூறு ரூபாய்க்கு தான் வித்தான். என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க சார்? முதலாளி ஒருத்தன் தான் சார். முதலாளி ஒருத்தன் தான்.
பொருத்தம் தான்.
அவன் கத்திரிக்காயை விற்கிறதுக்கான மெத்தடு தான் ஒரே இடத்துல காம்படிட்டரா மாறினான்.
Market marketing.
இன்னைக்கு digital social media social media கற்றுக்காத நிறைய லட்சம் லட்சம் புரோக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் செல்லில் பேசுவாங்க. சீம்பாங்க, எள்ளும்பாங்க, அஞ்சு சி பதினஞ்சு சி நூறு சிலாம் பேசுவாங்க. ஆனால் ரீசார்ஜ் பண்ண அவங்களுக்கு என்ன இருக்காது, காசு இருக்காது. காரணம் என்ன? உலகம் டெக்னாலஜிக்கு போயிடுச்சு, அவங்க இன்னும் மேனுவலாக தான் இருக்காங்க. இப்போ ரியல் எஸ்டேட்டில் சந்திக்கணும்னா நிறைய உத்திகளை கையாளணும். நம்ம எப்படி ஜெயிக்கிறது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன, சோசியல் மீடியானா என்ன, அதில் எப்படி ஆடு தராங்க, ஒரு யூடியூப்பில் எப்படி அப்லோட் பண்ணணும், இன்ஸ்டாகிராமில் எப்படி அப்லோட் பண்ணணும், ஃபேஸ்புக்கில் எப்படி அப்லோட் பண்ணணும், இதை எப்படியெல்லாம் வியூவர்ஸ் வரான், சப்ஸ்கிரைபர் வரான், இதுலேருந்து எப்படி கிளைண்ட் வரான், அவனை எப்படி வடிகட்டி எடுக்கிறது, ஒவ்வொரு மாதமும் நம்ம எப்படி இதில் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறது தான். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நாங்கள் என்ன பண்ணுறோம், ரியல் எஸ்டேட் ட்ரைனிங் கிளாஸு கொடுக்குறோம். அது இல்லாமல் நிறைய வருமான வாய்ப்புகளையும் உங்களுக்கு தரோம். சரிங்களா? இப்போ இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா திட்டத்தில் ஒருத்தர் டவுட்டு கேட்டார். வேற யாருக்கா டவுட் இருக்கா?
அன்பழகனுக்கு டவுட் இருக்கு. கேளுங்க, தப்பு
அன்பழகனுக்கா? சொல்லுங்கண்ணா.
கேளுங்க. நீங்க என்கிட்ட.